இங்க இரு. இங்க இரு. சரி, அங்கே வரு, இங்கே வரு. இந்த எறும்பு தான் ரொம்ப சேட்டை பண்ணுதான். பாரு. இவன் அமைதியாக தூங்கிட்டான். அவர் அங்கே அவன் அம்மா வெளியில் போயிட்டேன்னால இவ்வளோ சே வே- சேட்டை. அது மணி எத்தனை மணி ஆகுது? நைட்டு தான் உங்களுக்கு குதூகலமாக இருக்குது. அங்கே
குதூகலம் கொண்டாட்டமே நம் இயேசுவின்
அங்கே போய் படுத்துட்டான். அங்கே அங்கே
மண்டே இருக்க போயிட்டு ஓடி.
W W champion. அன்னைக்கு நான் தூங்கிட்டு இருக்கும்போது அப்படி தான் என் கையில் எப்படி பரண்டு விட்டான் தெரியுமா? லூசு.
ப்ரௌனி மட்டும் விட்டு எல்லாரையும் விரட்டி விட்டுருவோம்.
ரவுதி தூங்குறதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் செம்ம ஜாலியாக இருக்குது. இருந்தாலும் ஒரு மனுஷன் தூங்கிட்டு இருக்கும்போது என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருக்குவார்.
அவன் மனுஷன் மாதிரி எப்படி தூங்கிட்டு இருக்கு.
இது இடியே விழுந்தாலும் எந்திரிக்காது தனி.
நானும் தானே சின்ன வயசுல. அப்புறம் வேறு எங்க எங்க
அது தனியில் ஆடுது வரும்ல. பேட்டை பிடிச்சி ஒரு பேட்டை பிடிச்சி கடிச்சு வைக்க பாரு.
லூஸ் எங்கே ஓடிட்டு சும்மா இரு. ஹாலி இங்கே வா.
லாலி பாப்பி டுப்பி டிடி டி.
ஹாலி அவள் தான் ரொம்ப சேட்டை பிடிச்சவ. ம், போ. மூஞ்சில மிதி, மூஞ்சில மிதி.
எப்படி படுத்து கிடக்காரு? பதுங்கி படுத்து கிடக்கா.